இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ். விஷாலோடைய நடிப்பில், சுந்தர்சியோடைய டைரக்ஷனில், தமன்னா அண்ட் கயாது லோகருடைய நடிப்பில் ஒரு புது ப்ராஜெக்ட் ரெடியாக போகுது. இந்த ப்ராஜெக்டை பற்றின அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கூடிய விரைவில் வரப்போதான். விஷாலோடைய நடிப்பில் மட்டும் இல்லாமல் இயக்கத்திலையும் ரெடியாக போகிற திரைப்படம் மகுடம். இதுக்கு முன்னாடி இந்த படத்துடைய டைரக்டராக Ravi Arasu இருந்தார். நம்ம ஏற்கனவே ரிப்போர்ட் பண்ணியிருந்தோம், இந்த படத்துடைய டைரக்டர் Ravi Arasu இந்த படத்துடைய டைரக்ஷன் வந்து வெளியேறாரு. வெறும் ஸ்கிரிப்ட் மட்டும் தான் ஆகுது, ஸ்க்ரீன் பிளே அண்ட் டைரக்ஷன் விஷாலே பண்ண போறான்னு சொல்லிட்டு இப்போ அஃபீஷியலாக ஒரு போஸ்டர் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் ஸ்க்ரீன் பிளே டைரக்ஷன் அப்படின்னு விஷாலுடைய பெயர் இருக்குன்றதும் குறிப்பிடத்தக்கது. பராசக்தி இந்த திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளை அக்டோபர் எண்டு இல்லை நவம்பர் ஓப்பனிங் வீக்கில் ரிலீஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க இந்த டீம் மெம்பர்ஸ். வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த டீம் மெம்பர்ஸ் கிட்டேருந்து எப்போ ஃபர்ஸ்ட் சிங்கிள் அப்டேட் வரப்போகுதுன்னு. அஜித் அவருடைய அடுத்த திரைப்படம், அதாவது பார்த்தீங்கன்னா ஏகே சிக்ஸ்டி ஃபைவ், இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ண போகிறது வாரிசு படத்துடைய ப்ரொடக்ஷன் கம்பெனியான தில்ராஜு ப்ரொடக்ஷன்ஸ் தான் பண்ண போகிறாங்க. அண்ட் இந்த படத்துடைய ஷூட்டிங்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பிக்க போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. ஹெச் வினோத் இப்போ ஜனநாயகன் அப்படின்ற திரைப்படத்தில் பயங்கர பிஸியாக இருக்காரு. அடுத்த ஒரு மீண்டும் அதே ப்ரொடக்ஷன்ஸ் கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ்க்காகவே ஒரு படம் பண்ண போகிறாரு. இந்த படத்தோட ஹீரோவா தெலுங்கு ஆக்டர் பவன் கல்யாண் இருக்க போறான்றது புதிய அப்டேட்டாக கிடச்சிருக்கு. காந்தாரா திரைப்படம் இப்போ வரைக்கும் இந்த திரைப்படம் ஓவராலாக எட்நூறு கோடி ரூபாய் கலெக்ட் ஆயிருக்கு அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இந்த திரைப்படம் ஆயிரம் கோடி ரூபாயை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த படம் ஆயிரம் கோடி ரூபாயை தொட போகுதான்னு. மியூசிக் டைரக்டர் தேவி ஸ்ரீ பிரசாத் ஒரு ரொம்ப அழகான ஒரு மியூசிக் டைரக்டர், நிறைய ஆல்பம் ஹிட்ஸ் கொடுத்துருக்காரு. அவரு இப்போ ஹீரோவா நடிக்க போறாரு. இந்த படத்தை பத்தின அப்டேட் கூடிய விரைவில் அஃபீஷியலாக வரப்போகுது. இந்த படத்தோட இயக்குனர் யாருன்னா பால்கம் அப்படின்ற திரைப்படத்தை பண்ண வேணு தான் இந்த திரைப்படத்தோட இயக்குனராக இருக்க போறாரு. அண்ட் இந்த திரைப்படம் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படமா வரப்போகுதுன்ற அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. சூர்யா அடுத்து ஜீத்து மாதவனுடைய டைரக்ஷன்ல ஒரு படத்துல நடிக்க போறாரு. இந்த படத்துல மிக முக்கியமான கேரக்டர்ல நஸ்ரியா நடிக்க போறாங்கிற அப்டேட்டை கொடுத்திருந்தேன். கூடுதலான அப்டேட்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய வில்லனா ஃபகத் ஃபாசில் நடிக்க போறாராம். ஃபகத் ஃபாசிலை வச்சு ஏற்கனவே இந்த படத்துடைய டைரக்டர் ஆவேஷம் அப்படின்ற ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்துருக்காருன்றதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பொலிட்டிக்கல் கிரைம் த்ரில்லராக தான் ரெடி ஆகிட்டு இருக்குன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. ஆனால் இந்த படத்துடைய ஷூட்டிங் கேரளாவில் கொச்சிலையும் நடந்துகிட்டு இருக்கு, எர்ணாகுளத்துலையும் நடந்துகிட்டு இருக்கு. அண்ட் சென்னையிலையும் ஒரு சில போர்ஷன்ஸை ஷூட் பண்ண போகிறாங்களாம். கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் ஜனநாயகன் படத்தோடைய ப்ரொடியூசர்ஸ். அடுத்து அவங்க லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் பவன் கல்யாணை வச்சு ஒரு படம் பண்ணலாமான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சப்போஸ் அந்த ப்ராஜெக்ட் அமையலனா லோகேஷ் கனகராஜோடைய டைரக்ஷனில் சூர்யாவுடைய நடிப்பில் ரோலெக்ஸ் அப்படின்ற அந்த கண்டென்ட்டை அவங்க டேக் ஓவர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான்ல இருக்காங்களாம். ஜீத்து ஜோசப்போடைய இயக்கத்தில் திருஷ்யம் பார்ட் த்ரீ இன்னும் முப்பது நாள் ஷூட்டிங் பாக்கி இருக்கா. இந்த திரைப்படம் அந்த சீரீஸோடைய கன்க்ளூஷனாக இருக்க போகுதுன்றதை சொல்கிறாங்க.
ஏற்கனவே பார்ட் ஒன்னும் சரி பார்ட் டூவும் சரி பிளாக் பஸ்டர். அதர் லாங்குவேஜஸ்லையும் இந்த திரைப்படத்தை எடுத்து பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகியிருக்கு. அண்ட் தமிழில் இந்த படத்தில் ஒரு பார்ட்டு தான் வந்திருக்கு. இன்னும் செகண்ட் பார்ட்டே ரிலீஸ் ஆகலைன்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பார்ட் த்ரீ மேலே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் ஒரு ஆள் வேர்ல்டு வைடாக இருக்குது. அண்ட் மோகன்லாலுடைய நடிப்பு கேட்கவே வேணாம், மிரட்டி தள்ளிடுவார். அண்ட் இந்த படத்துடைய ரிலீஸையும் லாக் பண்ணியிருக்காங்க. மார்ச் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த திரைப்படம் தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது.